வணக்க மக்களே! நாம இன்னைக்கு இந்த வீடியோல எத பத்தி பார்க்க போறோம்னா, 2018ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா, நள்ளிரவு நேரத்தில ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையிலேருந்து கீழ நாமக்கல் நோக்கி ஆட்டோல வந்து போயிட்டுருக்கும்போது, மலைப்பகுதியில வந்து அவர் ஏற்பட்ட ஒரு அமானுஷ்ய நிகழ்வ பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2018ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில வந்து ஒரு 10 மணிக்கு மேல ஒரு ஃபோன் கால் வருதுங்க. ஆட்டோ டிரைவரான கணேசனுக்கு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோன் கால் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட மச்சாங்க. இது மாரி அவரோட ஒய்ஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் வந்து அங்க நாமக்கல் வந்து பார்த்தீங்கன்னா, ஒய்ஃப் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்க. ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக அவரோட மச்சான் பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட மாமாவுக்கு வந்து கணேசனுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாரி நம்ம போயாகணும் அப்படின்னு சொல்றாருங்க. உடனே இவரு என்ன பார்த்தீங்களா, அவரோட ஆட்டோல வந்து டூ வீலர்ல வேண்டாம் ஆட்டோல போயிடுவோம்னு சொல்லிட்டு ஆட்டோல போறாங்க. டூ வீலர் ஏன் வேணாம்னு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ மலைத்தூறல் வந்து போட்டுட்டு இருக்குங்க. அப்போ திடீர்னு நடுப்பகுதியில போயிட்டு மழை வந்தா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தாங்க அப்படின்னு. இதுவே ஆட்டோவா இருந்தா சைட்ல இருக்கிற வந்து ஸ்க்ரீன் வந்து இறக்கி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு மழையிலேருந்து தப்பிச்சிடலாம். அத பிளான் பண்ணி தான் அவங்க ஆட்டோல போலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஒரு 10:45 அதாவது 10 மணிக்கு ஃபோன் வந்திருக்குங்க. 10:45க்கு வந்து வீட்ல இருந்து பொருள் அவங்க ஒய்ஃபுக்கு தேவையான பெட்ஷீட் இதெல்லாம் எல்லாமே எடுத்துக்கிட்டு ஆட்டோ வந்து ரெடி பண்ணி கிளம்பிடுறாங்க. கொல்லிமலையில போயிருக்க எல்லாருக்குமே தெரியுங்க. கொல்லிமலைக்கு மேலேயே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு. அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோவுக்கு தேவையான எரிபொருள் வந்து நிரப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோ கிளம்பிடுதுங்க. அப்படி கிளம்பிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆட்டோ டிரைவரான கணேசன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பொட்டி கடையில போயிட்டு ஒரு சிகரெட் ஒண்ணு வாங்கிக்கிறாருங்க. அந்த சிகரெட் ஏன்னு பார்த்தீங்கன்னா, குளுரும்ல போகும்போது அப்படியே தம் அடிச்சுட்டே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 2 சிகரெட் வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறாருங்க. அப்ப அந்த பொட்டி கடையில இருந்த ஒரு வயசானவர் வந்து கேட்கிறாருங்க, "இந்நேரத்துக்கு ஏன்பா சவாரிக்கு போற? எப்பயும் காலையில தானே போவ?" அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி என் மச்சானுக்கு வந்து இது ஒரு மெடிக்கல் வேலையா போயிட்டுருக்கோம் கீழ. அவங்க பொண்டாட்டிய வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்கோம். அதனால தான் போறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி பார்த்து போப்பா, அந்த ரோட பத்தி உனக்கே தெரியும். பார்த்து பத்திரம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. ஏன்னா அந்த பெரியவருக்கு தெரியுங்க அந்த ரோட்ல என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய விபத்துகள் வந்து ஏற்பட்டிருக்குங்க. நமக்கே தெரியும் கொல்லிமலைனாவே ரொம்பவே ஆபத்தான சாலைங்க. 70 கொண்டை ஊசி வளைவுகள் வந்து இருக்குங்க. பகல் நேரத்தில் போனாவே ரொம்பவே அப்படியே பயமாவே இருக்குங்க. அப்படி கிளம்ப ஒரு 1 1/2 மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. நார்மலா அவங்க பேசிக்கிட்டு போறாங்க. இந்த மாரி போயிட்டு எப்படியாவது ஒய்ஃப வந்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டு வந்துரணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா பேசிட்டு போறாங்க. அவங்க பிரச்சனை எல்லாமே. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா, அவர் பிரதீப்புக்கு வந்து அப்படியே தூக்கம் வந்து கண்ண கட்டுதுங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட மாமா வந்து முன்னாடி உட்காந்துட்டு போறாருன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து உட்காந்துக்கிறாருங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த டர்னிங்ல இருந்து வளைக்கும்போது அவர் கை வந்து இடிக்குது அப்படின்னால இவரும் தூங்கி தூங்கி இவர் மேல விடுறதுனால, மச்சான் ஒரு நிமிஷம் வண்டி நிறுத்துன்னு சொல்லிட்டு, அதான் அவங்க மாமா வந்து வண்டி நிப்பாட்ட சொல்லி கீழே இறங்கி கையில இந்த வாட்டர் பாட்டில வந்து மூஞ்சி கழுவிக்கிறாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொண்டை ஊசி வளைவு 34ங்க. அது கொஞ்சம் டேஞ்சரான வளைவுங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி டர்னிங்கில் வந்து வண்டி நிப்பாட்டக்கூடாது. ஆனால் இரவு நேரம் வாகனம் வரலன்னு சொல்லிட்டு தான் அவர் தைரியமாக ஆட்டோவை நிப்பாட்டிட்டு மூஞ்சி கழுவிட்டு ஆளுக்கு ஒரு தம்மு வந்து போட்டுட்டு வண்டி எடுக்கிறாங்க மறுபடியும். அப்படி எடுத்துமே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட மச்சானுக்கு வந்து ஒன்றுமே தூக்கம் வந்து தெரியலைங்க, கணேசனோட மச்சானுக்கு. உடனே நீ போய் தூங்கு, நான் ஓட்டிக்கிறேன், நான்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பயம்லாம் இல்லை, நான் டெய்லி இந்த பக்கம் தான் மார்க்கெட்டுக்கு போகிறேன் ஆட்டோவிலன்னு சொல்கிறாருங்க. இவரும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவரும் தூங்க ஆரம்பிச்சாருங்க. இவர் ஒரு தூங்க போயிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும்போது சடனாக வந்து அவர் ரோடை வந்து ஒரு பூனை மாதிரி ஒரு உருவம் டக்குன்னு கிராஸ் ஆகுதுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, தூக்க கலக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ காட்டு பூனையாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாருங்க. ஆனால் கீழே இறங்கி இறங்க மழை வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக அப்படியே பனி மாதிரி அப்படியே பெய்ய ஆரம்பிச்சிருதுங்க. ஆட்டோ வந்து வைப்பர் போட்டுகிட்டே போயிட்டுருக்காங்க கீழே. போக போக பார்த்தீங்கன்னா சடனாக அப்படியே இந்த மல்லிகைப்பூ வாசனை சொல்லுவாங்க, இந்த சம்மங்கி பூன்னு சொல்லுவாங்க, இந்த மாலையெல்லாம் தேய்ப்பாங்களா, அந்த வாசனை அப்படியே குப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. அந்த இடம் அவருக்கு நல்லாவே தெரியுங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பைக் வந்து ஓட்டிகிட்டு வந்த ஒரு இந்த வாலிப பசங்க வந்து காலேஜில் கட் அடிச்சுட்டு பைக் எடுத்துகிட்டு வருவாங்க நாமக்கல்லேருந்து. அப்படி ஒருத்தர் ஒருத்தர் யார் மேலே போகிறாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓட்டிகிட்டு வந்து அங்கே தான் ஸ்பாட்லேயே அவுட்டுங்க. வேகமாக வந்து விட்டு அந்த டிவைடர் மாதிரி இருக்குங்க ஒரு இடம், கல் மாதிரி சைடில், அதில் விட்டு இறந்துட்டாங்க. அவன் ஞாபகம் டக்குன்னு இவருக்கு வந்ததும் இவருக்கு பயம் வந்துடுதுங்க. என்ன தான் பயம் இருந்தாலையும் அதை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு அவன் மச்சானை வந்து அப்படியே ஓட்டிக்கிட்டே கூப்பிட்றாருங்க, பிரதீப் பிரதீப்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்துட்டு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்க கலக்கத்திலே பேசுகிறாருங்க. சரி அப்படியே முன்னாடி வரையா கொஞ்சம் அப்படின்றாருங்க. சரி வண்டி நிறுத்துன்னு சொல்லிட்டு நிறுத்துறாருங்க. அப்படி நிறுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி அவர் மச்சான் வந்து இப்படி உக்காந்து வண்டி கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து ஏறின மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க இவங்க 2 பேர்த்துக்குமே. ஒன்று என்ன பண்ணாலும் 2 பேருமே அவன் பிரதீப் என்ன நினச்சிக்கிறாரு மனசுலேயே, நம்ம தூக்க கலக்கத்தில் தான் இருக்கோம் அதனால அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாருங்க. இவருக்கு வந்து இன்னும் பயம் கிரியேட் ஆகிடுதுங்க. இருந்தாலும் இவர் வெளியே காட்டிக்கல. இன்னும் எப்படியாவது ஒரு 20 28 பெண்டு தான் இருக்குது, கீழே போயிடலாம், செக் போஸ்ட்டில் கூட போய் நின்றலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாருங்க. அந்த நேரத்துக்கு பெட்ரோல் வண்டி கூட வரும் இரவு நேரத்தில், அது கூட வரலைன்னு சொல்லிட்டு பயத்திலே போயிட்டுருக்காருங்க. அதுவே நினச்சிட்டு போயிட்டுருக்கும்போது சடனாக போயிட்டு ஒரு கொண்டை ஊசியில் வளைய வரும்போது பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு ஆள் கிராஸ் ஆகிற மாதிரி டக்குன்னு கிராஸ் ஆகுறாங்க யாரோ ஒருத்தர். அதை பார்த்து 2 பேருமே அப்படியே ஷாக் ஆகிடுறாங்க. பயத்தில் வந்து பிரதீப் கத்திடுறாருங்க. உடனே இருந்துக்கிட்டு பயப்படாத பயப்படாதுன்னு சொல்லிட்டு அது ஏதோ சும்மா கற்பனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கள அவங்களே சமாதானப்படுத்திடுறாங்க. 2 பேருக்குமே தெரியும் அது ஒரு அமானுஷ்ய உருவம் தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து அடுத்த பெண்டு வந்து பார்த்தீங்கன்னா 100 100 மீட்டருக்குங்க அந்த பெண்டு வந்து கட் ஆகிறது. அப்படி கட்டாகி கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் வந்து யாரோ ஒரு நபர் வந்து மரத்தை வேகமாக உழுக்கிற மாதிரி இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 பக்கம் ஆகிடுதுங்க.
அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இவர் ரொம்பவே அப்படியே ஆட்டோ அப்படியே ஸ்லோ பண்ணிட்டாங்க. அந்த மரத்தை வந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஆட்டோவை நிப்பாட்டி ரெண்டு பேருமே பயத்தில் அப்படியே உள்ளவே பயத்திலே உட்காந்துட்ருக்காங்க. அந்த ஸ்க்ரீனை இறக்கி விட்டுருந்தது அதுக்குள்ளேயே இருக்காங்க. இதுவே ஒரு பெரிய வண்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, டோர் லாக்கில் இருக்குன்னு சொல்ல ஒரு தைரியம் இருக்கும். அந்த ஸ்க்ரீன் தானே, இன்னும் பயம் அதிகமாகிடுதுங்க இவங்களுக்கு. பயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் ரொம்ப ஃபேமஸானது பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலோட அந்த சாமியோட ஃபோட்டோ வந்து இவர் ஆட்டோவில் ஒட்டியிருக்காருங்க. அந்த சாமியை பார்த்த உடனே அவருக்கு ஒரு ஞாபகம் வந்துடுதுங்க. அந்த கோயிலோட அதாவது பிரசாதமும் திருநீரும் வந்து அவர் வண்டியில் இருக்குங்க. ஏன்னா அவர் அங்கே லோக்கலில் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரப்பளீஸ்வரர் கோயிலில் தாங்க அதிகமாக எல்லாம் வருவாங்க. ஏன்னா அங்கே ஃபால்ஸ் இருக்குது, கொல்லி ஃபால்ஸ் இருக்கிறதுனால அங்கே வருவாங்க. அங்கேருந்தா நிறைய சவாரி கிடைக்கும். அப்படி போகும்போது டெய்லியுமே அவர் அந்த கோயிலுக்கு போவாருங்க. உடனே அந்த பிரசாதத்தை எடுத்து திருநீர் எடுத்து ரெண்டு பேருமே பூசிக்கிட்டு அவர் வேண்டிக்கிறாருங்க, சாமி அரப்பளீஸ்வரர் நீ தான் என்னை காப்பாற்றணும், இது என்ன சோதனைன்னு சொல்லிட்டு அப்படியே வேண்டிக்கிறாங்க. அப்படி வேண்டிகிட்டே இருக்கும்போது சடனாக அந்த மரம் ஆடுறது வந்து நின்றுதுங்க. உடனே இவங்க ஆட்டோ வேகமாக கிளப்பிட்டு கீழே ஒரு 10 பெண்டு தாண்டி போயிருப்பாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவாடை வந்து மறுபடியும் பயங்கர ஸ்மெல்லாக இவங்களுக்கு அடிக்குதுங்க. உடனே சாமி பேரை சொல்லிக்கிட்டு அந்த ஸ்மெல்லும் அப்படியே கூட வர மாதிரியே இருக்குங்க. ஆட்டோவும் அப்படி ஷேக் ஆகிட்டே போகுது ஒவ்வொரு டர்னிங்லேயுமே இவங்க பயத்தில் ஓட்டுறதுனால. அப்படியே போயிட்டுருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு வழி போலீஸ் செக் போஸ்ட் இருக்குங்க. சரி, ஃபாரஸ்ட்டு செக் போஸ்ட்டும் அங்கே தான் இருக்கும். அங்கே போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்காவலர் வந்து அங்கே பாதுகாப்புக்கு இருக்காருங்க. அவர்கிட்ட போய் ஸ்லோ பண்ணுறாருங்க. அவர் வந்து ஆட்டோவில் செக் பண்ணிவிட்டு ஆட்டோவை செக் பண்ணிவிட்டு கேட்குறாருங்க, எப்பயுமே வெடிகால டைமில் தானே வரீங்க, இது என்ன புதுசாக இப்போ நைட்டில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. அவர் வந்து ஏன்னா வந்து ரெகுலராக போயிட்டு இருந்தனால உங்களுக்கு பழக்கங்க. அப்போ வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நாமக்கல்லில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து என் மச்சானோட ஒய்ஃப் அங்கே இருக்காங்க. அதாவது அவங்கள பார்க்கறதுக்காக தான் இந்நேரத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம் அவசரமாக அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவரும் சரி பார்த்து போங்க, ஏன் உங்கள் ஃபேஸில் ஒரு மாதிரியாக இருக்குது ரெண்டு பேருக்குமேன்றாருங்க. ஒன்றும் இல்லை சார்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு அந்த டவுனில் போயிட்டு ஒரு டீ குடிக்கிறாங்க. அந்நேரத்துக்கு டீ குடிச்சிட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது அந்த டீ மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டுட்டு என்ன ஆச்சு, எந்த கொண்டை ஊசி வளைவுல உங்களுக்கு இப்படி நடந்துச்சுன்னு கேட்குறாருங்க. அப்போ இந்த மாதிரி இந்த காலேஜ் போய் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல மோதி இறந்தானே அதே இடம் தான், அந்த மரம் ஃபுல்லாக ஆடிச்சு, அப்போ தான் இன்னும் பயம் கிளம்பிடுச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக பேசிகிட்டு இருக்காருங்க. உடனே எப்படியோ தப்பிச்சு வந்துட்டுப்பா, ஏன்ப்பா இந்நேரத்துக்காக வரீங்க, எந்த அவசரமாக இருந்தாலும் காலையில் வரலாம், இல்லை காரில் ஏதாச்சும் இன்னும் ஒரு 2 பேரை கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. கூடவே ஒரு பாட்டி இருந்துக்கிட்டு இந்த நேரத்துக்கெல்லாம் வந்துருக்கக்கூடாதப்பா, ஏன்ப்பா எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு நல்ல வேளை எல்லாம் அந்த கடவுள் அரப்பளீஸ்வரர் துணையால் தான் நீங்கள் தப்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாருங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெடிகிற வரையும் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்துட்டு ரிட்டன் பகலில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பார்த்த உடனே இன்னும் இவங்களுக்கு பயம் ஆயிடுச்சுங்க. பகல் டைமே ஃபுல்லாக வந்து இருட்டாக தான் இருக்கும் அந்த ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால. அடுத்து வீட்டுக்கு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கணேசனுக்கு வந்து ஃபுல்லாக காய்ச்சல் வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. குளிர் காய்ச்சல் வர ஆரம்பிச்சிருது.
அவர் பிரதீப் வந்து நல்லா தாங்க இருக்கார். ஆனால் பயந்ததே பிரதீப் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த குளிர் காய்ச்சல் வர காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் மார்க்கெட்டுக்கு வரணுங்க எப்பயுமே. அப்படி வெடிகால டைமில் ஒரு 5 மணிக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே போல் மரம் ஆடி இருக்குங்க. அதனால தான் இவர் காய்ச்சலே வந்துருச்சு. அதை பார்த்து இன்னும் பயப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு அங்கே கொல்லிமலையிலவே மாந்திரிகம் இருக்குல்ல, உடனே ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு வந்து இது மாதிரி கேட்குறாங்க, வாக்கு கேட்குறாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சோழி போட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கன்னி பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பிடிச்சிருக்கான். நீ மொதல் நாள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிவனோட பேரை சொல்லி தப்பிச்சுக்கிட்ட. ரெண்டாவது டைம் போகும்போது நீ எதுவுமே நீ இல்லாமல் நார்மலாக போயிட்ட, பகல் தானே ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு அங்கே தான் நீ பயந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரிச்சு ஒரு தாயத்தை ஒன்று கொடுக்குறாருங்க கையில். அந்த தாயத்தை கட்டிக்கோ, 48 நாள் வந்து தாயத்தை வந்து கலத்தவே கலத்தக்கூடாது, ஒரு மண்டலம் வரையும் இதை கலத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி நார்மலாக சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் தாங்க அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சலே வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குங்க. இதே போல் உங்களுக்கும் ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சின்னா அதை நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பாக அனுப்பிச்சி விடுங்க.